வீட்டு வேலைக்காக வெளிநாடு சென்று சிக்கியுள்ள தனது மனைவியை மீட்டு தருமாறு கணவர் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் வஉசி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண். தனியார் மருத்துவமனை காவலாளியான இவரது மனைவி சலீமா பி வீட்டு வேலை செய்வதாக ஏஜென்ட் மூலம் கடந்த மாதம் 2ஆம் தேதி துபாய்க்கு சென்றார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன் கணவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட சலீமா அங்கு தன்னை துன்புறுத்துவதாகவும் அவமானப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து தம்மால் அங்கு பணி செய்ய முடியவில்லை எனவும் உடல் நலம் சரியில்லை எனவும் வீடியோ ஒன்றை தனது கணவருக்கு அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அருண் தனது மனைவியை மீட்டு தருமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
நான் வந்து இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தேன் துபாய்க்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி நூறின்றவ என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 2 வருஷம் 2 மாதம் டூரிஸ்ட் விசாவில் வேலைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வர முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் 2 லட்சம் 3 லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க, நான் நாட்டுக்கே வந்துடுறேன், என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.